Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அல்சர் பிரச்சனையாக கவலை வேண்டாம். மிக்சி பிளேட் சார்பாக இருக்க செடி நல்லா வளர்கிறதுக்கு அல்சர் பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க வந்து மணத்தக்காளி கீரை நம்மளோட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க. ஒரு வாரத்துக்கு 4 நாளாவது சேர்த்துட்டு வாங்க. அல்சர் பிரச்சனை சரியாயிரும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கிறவங்களையுமே இந்த மணத்தக்காளி கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க. இது வந்து மணத்தக்காளி காய். இதை வந்து நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த கீரையை பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மிக்சி பிளேட் சார்பாக இருக்கிறதுக்கும் செடிக்கு வந்து இதை நம்ம உரமாகவும் சேர்க்கலாம். ரோஜா செடி இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாமே இதை சேர்த்தோம்னா பூ நல்லா பூக்கும். மிக்சி பிளேடுமே நல்லா ஷார்ப்பாயிரும். முட்டைத்தோலை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு அரைங்க. இப்போ நம்மளோட செடிக்கு இதையும் செடிக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டு செடியோட வேர்களில் ஊற்றுறதுனால பூ நல்லா பூக்கும், செடி நல்லா செழித்து வளரும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தூக்கி தூர தான் போட போகிறோம். அதை வந்து கீழே போட்டுறாமல் இந்த மாதிரி வேக வச்சு நல்லா ஆற வச்சுட்டு செடியில் ஊற்றுங்க. இப்போ வந்து நம்ம கண்ணாடி வளையல்லாம் போடுவோம். அப்படி கண்ணாடி வளையல் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியை எடுத்துட்டு அந்த வளையலை வந்து அதில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வைங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கிறதுனால அந்த கண்ணாடி வளையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நீண்ட நாட்கள் வந்து உடையாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் போட்டாலே போதும், நல்லா இதாயிடும். இந்த வளையலை வந்து நம்ம போடுறதுனால நமக்கு வந்து அதிக நாள் வந்து இந்த வளையல் அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் உடஞ்சி உடஞ்சி போயிடும். அப்படி உடையாமல் வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கணும்னா இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து போட்டோம்னா நீண்ட நாட்கள் இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.